எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, போராடி போராடி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்களை சொல்கிறேன். கிறிஸ்தவர்கள் சர்ச்சைக்கு போகிறவங்க போகாதவங்க எப்படியே இருக்கட்டும், நிறைய கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு நிம்மதி இல்லாமல் வேதனையோட பிரச்சனையோட ரொம்ப வேதனையோட ஏன்டா வாழ்கிறோங்கிற மாதிரி, ஆண்டவர் இருக்காரா இல்லையா, ஏசப்பாவை பற்றின ஒரு சரியான புரிதல் இல்லாமல் அன்பு இல்லாமல் இருப்பாய். அப்படி நிறைய கஷ்டப்படுற மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதன் மத்தியில் தேவன் உங்களை என்னை நடத்தி கொண்டு இருக்கிறார். நீங்கள் எந்த லிஸ்ட்டில் இருக்கிறீங்கன்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, சூப்பராக இருக்கீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், ஆண்டவர் நன்றி சொல்லுங்க, ஆமென். அப்போது இதுக்கு காரணம் என்னென்னா, சரியான ஒரு சபை, சபையில் நிலச்சி நிற்கிறது இல்லை. சபை இருக்காது, இல்லைன்னா சபையில் இவங்க நிலச்சிருக்க மாட்டாங்க, சரியான ஒரு ஊழியக்காரரோட ஐக்கியமாக இருக்க மாட்டாங்க. அதனுடைய விளைவு தான் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆராதனையை விரும்ப மாட்டாங்க. இப்போ நீங்கள்லாம் பாருங்கள், தவறாமல் வந்துடுவீங்க, புரியுதுங்களா? ஆ இன்றைக்கி ஒரு சகோதரி சொன்னாப்புல, ரெண்டு மூணு நாளாக வேற ஒருத்தவங்க, நம்ம ஊழியத்தில் கிடையாது, ரெண்டு மூணு நாளாக எனக்கு ரொம்ப பிரச்சனை, அதனால எனக்கு ஆராதனை பார்க்குறதுக்கே விருப்பம் இல்லைன்னாப்புல. பார்த்து எப்படி புரியுதுங்களா சார்? பிரச்சனை இருந்தால் தான் ஆண்டவர்கிட்ட தான் வந்தால் தான் சரியாகும். பிரச்சனை எல்லாம் இருக்கிற நேரத்தில் ஆராதனையை பார்க்குறதுக்கே பிடிக்கல. இதுதான் பிசாசுடைய தந்திரம். பிரச்சனை வரும்போது ஆண்டவர் சமூகத்தை தேடி வரணும் பாருங்க. ஆமென். பிரச்சனை ஆஹ் இருக்கிறப்போ ஆண்டவர்கிட்ட வராம வர்றதுக்கே மனசு இல்லை எனக்கு, அதான் வரல அப்படின்னாப்புல. சரிதான், அப்போ எப்படி வாழ்க்கையில முன்னேறதுக்கு கஷ்டம் பாருங்க. ஏன்னா சரியான ஒரு சபை கிடையாது, நடத்துறது கிடையாது, அவங்களுக்குன்னு ஒரு உலகம், அவங்களுக்குன்னு ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நமக்குன்னு ஒரு சபை நியமிக்கணும். தேவன் எல்லாருக்கும் அப்படிதான். ரட்சிக்கப்படுகிறவர்களே அனுதினம் கர்த்தர் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தாராம். நமக்குன்னு ஒரு சபை இருக்கணும், நமக்குன்னு ஒரு ஊழியக்காரர் இருக்கணும், நம்ம அந்த ஊழியத்தோட ஐக்கியமாக இருக்கணும், ரொம்ப ஐக்கியமாக இருக்கணும். அந்த ஆராதனையை நம்ம கலந்துக்கிடணும், மிஸ் பண்ணக்கூடாது மேக்சிமம். அப்படி கலந்துக்கிட்டு அங்கே சொல்லப்படுகிற வார்த்தையை கேட்கணும், அதன்படி நடக்கணும். அப்போத்தான் அந்த வசனத்தை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களாய் மாறும்போது வாழ்க்கை சூப்பராக இருக்கும் பாருங்க. இதைத்தான் பிசாசு தந்திரமாக வஞ்சித்து இப்படி ஒரு வாழ்க்கைக்குள்ளே ஓடாமல் ஒரு பேர் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த நல்ல நேரத்தில் நான் சொல்கிறேன், நீங்கள் பயங்கரமாக கஷ்டத்தோடு போராடிட்டு இருக்கீங்கன்னா ஏதோ பிரச்சனை இருக்குது, அதை சரி பண்ணுங்க. ஏன்னா கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது ரொம்ப ஈஸியான வாழ்க்கை, ரொம்ப அழகான வாழ்க்கை, ரொம்ப நல்ல வாழ்க்கை. போராடி கண்ணீர் வடித்து ரத்த கண்ணீர்லாம் வடிக்கணும்னு அவசியமே கிடையாது. நல்ல ஸ்மூத்தாக அழகாக சந்தோஷமாக நிம்மதியாக வாழலாம். தேவனோடு கூட இருப்பீங்கன்னா, தேவனுடைய சத்தத்தின்படி நடப்பீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இதில்.